நல்லா இருக்கா? நான் எப்படி பயந்துருக்கணும் குட்டி பையன். அப்புறமா விளக்கலான்னு விட்டுட்டேன், கோயிலுக்கு போகணும் அப்படின்னுட்டு.
ஜானி, என் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்
ரொம்ப அவசியம் உனக்கு.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை சாயந்தரம் போல் கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. எங்கள் ஊரில் ஊரணி பொங்கல் தாங்க சொல்லுவாங்க. இந்த ஃபெஸ்டிவல் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் ஆடி மாதத்தில் வைப்பாங்க. நாங்களும் எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்புற ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பிடிச்சிக்கிச்சு. மழை மட்டும் இல்லை, இடியும் சேர்ந்து அப்படியே வந்து பிளான் வந்து மாறிடுச்சு. மழை வந்து நிற்காது, அதனால் நீங்கள் வீட்டிலே பொங்கல் வச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டிலே பொங்கல் வச்சுட்டு இருக்கிறோங்க. பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா மழை விட்டுட்டு கரண்ட் வந்ததும் நீங்கள் கோயிலுக்கு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இன்னைக்கு பால் பொங்கல். இந்த வளையல் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. நல்லா இருக்கா? செம்ம மழைங்க, இடினா இடி, அவ்வளோ இடி வருது. எல்லாரும் பயந்துன்னு கும்பலாக சமையல் ரூம்லேயே இருக்கிறோம். இங்கே பாருங்களா எப்படி பயந்துருக்கிறான் குட்டி பையன்.
பாரா லிங்கேஷ்.
நல்ல இடி, செம்ம இடி. ஒரு இடி இடிச்சுதுங்களா, ஃபேன் சுவிட்ச் அவுட்டு, ஃபேன் சுவிட்ச் அவுட் ஆயிடுச்சு. அதாவது எப்பவுமே ஃபேன் தான் போகும், இப்போ சுவிட்சு போயிடுச்சு. ஃபேன் அது மாட்டும் லைட்டாக சுற்றிக்கிட்டே தான் இருக்குது, சுவிட்சு போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி திட்டு தான் வாங்க போகிறோம் சரணி அப்பா கிட்ட. இன்னைக்கு வந்து ஊரணி பொங்கல்.
அம்மா, என் உண்டியல இருந்து எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு வந்து ஊரணி பொங்கல் இருக்கு. சாயந்தரம் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே போய் பொங்கல் வைப்பாங்க. வருஷம் வருஷம் இது நடக்கிறது தான். ஆடி மாசம், ஆடி ஆ ஆடி மாசம் எப்பவுமே நடக்கிறது தான். நான் இங்க வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமா போயிட்டு பொங்கல் தொடர்ச்சியா வச்சுட்டேன். இது நாலாவது வருஷம். கிளம்பி ரெடி ஆயிட்டோம். கிளம்பி ரெடி ஆயிட்டு பொங்கல் கூட எடுக்கிற நேரத்துக்கு சரியான மழை வந்துருச்சுங்க. என்ன பண்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு மழை மழை வந்து விடுற மாதிரி தெரியல. அதனால என்னன்ட்டாங்க, எல்லாரும் வீட்லயே பொங்கல் வச்சுக்கிட்டு மழை விட்டது கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
தூங்கியா?
அப்புறமா விளக்கலான்னு விட்டுட்டேன், கோயிலுக்கு போகணும் அப்படின்னுட்டு.
ஏய் ஜானி, என் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எனக்கு எடுத்துருவாயா?
இப்போ வந்து லேட் ஆகி போச்சு. அதனால சரி லஞ்ச் பாக்ஸ்லாம் வந்து விளக்கி விட்டுடலாம் அப்படின்ட்டு.
அம்மா அம்மா, என் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அங்கே இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப அவசியம்டா உனக்கு.
ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அங்கே இருக்காங்க.
நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல வந்து மல்லாட்டையெல்லாம் வறுத்து வச்சுட்டேன், சரி சட்னி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்தது கரண்ட் இல்லைன்ட்டு. சரின்ட்டு சாம்பார் வைக்க போறேன். ஏன்னா எப்படியும் நம்ம தான் கோயிலுக்கு லேட்டாக போக போகிறோம் தெரிஞ்சிச்சுல, அதனால டிஃபன்லாம் முன்கூட்டியே செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. பொங்கல்லாம் வச்சு முடிஞ்சிச்சு. ஏ சுட போகுது சுட போகுது.
அதுக்கு தான் கத்துறேன் லிங்கேஷ்.
நான் இதுக்கப்புறம் நான் கோயிலுக்கு போயிட்டு படைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ.
இப்போ பார்த்திங்கன்னா கோவிலுக்கெலாம் வந்தாச்சுங்க. ஆனால் இந்த மழையிலும் இந்த ஈரத்துலையும் அவ்வளோ ஒரு கூட்டம். எல்லாருமே வந்து மழை விட்டுட்டு கரண்ட் வந்ததுமே எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. என் பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கும் டியூஷன் இருந்தது, தம்பியுமே ஹோம் ஒர்க் செய்யவே இல்லைங்களா. அதனால் நாங்கள் வீட்டிலே இருக்கிறோமான்னு, நாங்கள் இந்த மழையில் இந்த ஈரத்தில் வரலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்கள அப்படியே வீட்டில் விட்டுட்டு நாங்கள் மட்டும் கோயிலுக்கு வந்துட்டோங்க. வந்து சரி நாங்கள் வரும்போது யாருமே கூட்டம் அவ்வளோவும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதே போல் தான் எல்லோரும் வந்துட்டு ஒன்றா வந்துட்டா பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா படைப்பாங்களே.
லைனாக வந்து பொங்கல் கூடையை வந்து லைனாக வச்சு தீபார்த்தனை காட்டுவாங்க. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வீட்டிலே பொங்கல் வச்சுட்டு வந்துட்டாங்க. ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் வந்து பொங்கல் வச்சுருந்தாங்க. எப்படி தான் இந்த மழையில் இந்த ஈர விறகுல வந்து இது பண்ணுறாங்கன்னே தெரியல. ஆனால் ஒரு சிலர் தான், ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் ஆக ஆக ஒரு கால் மணி நேரத்துலேயே கூட்டம் வர ஆரம்பிச்சிச்சு. எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா படைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எங்கள் ஊ இங்கே வந்து இந்த ஊர் வந்து எனக்கு புதுசாக இருந்தாலும், ஆனால் இங்கே இருக்கிற வந்து இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே ரொம்ப ஜாலி டைப். எல்லாருமே வந்து நம்மளை வந்து ஒரு பழைய ஆள் மாதிரி தான் நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து இந்த ஊரில் வந்து பண்ணுறது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த ஊரணி பொங்கல் எல்லாமே நம்ம ஊர்லேருந்து வேறு மாதிரி இருக்கும் டோட்டலாக. எங்கள் ஊரெல்லாம் இந்த ஊரில் அப்படியே டோட்டல் வேறு மாதிரி இருந்துச்சு. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ச இந்த ஊரணி திருவிழா பொங்கல் ரொம்பவுமே சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் படைச்சி முடிச்சுட்டு வான வேடிக்கைலாம் போட்டிருந்தாங்க. நம்ம தான் எங்கே போனாலும் மேலே அப்புறம் மேலே எதனா ஒன்று கலர் கலராக எரிஞ்சாலும் இல்லை எதனா போனாலும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்போம். அதே போல் அந்த வான வேடிக்கைகள்லாம் பார்த்துட்டு அவ்வளோ ஒரு ஜாலியாக இருந்தது. ஏன் நம்ம பசங்க தான் வரலை அப்படின்னு பார்த்தா நிறைய பசங்க சின்ன பசங்களாம் வந்திருக்கிறாங்க. நான் வீட்டில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்க நிறைய பேர் வந்திருக்காங்க, நீங்களும் வந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் பைய பிள்ளைங்க கேட்கவே இல்லை. அப்படியே படைச்சி முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்து சாமிக்கு வந்து படைச்சாச்சுங்க. எப்போவுமே பொங்கல்லாம் வச்சுட்டு வந்து வீட்டிலுமே வந்து நம்ம தீபம் காட்டுவோம். அதே போல் வீட்டிலையுமே வந்து படைச்சி முடிச்சுட்டு பசங்களுக்கு சாப்பாடெலாம் கொடுத்தா கொடுத்தாச்சு. ஆல்ரெடி நான் போகும்போதே கோயிலுக்கு போகும்போதே பசங்களுக்கு வந்து டிஃபன்லாம் கொடுத்துட்டு தான் போனேன். அதுக்கப்புறமும் வந்து பிரசாதம் எங்கே போனாலும் கோயிலுக்கு போனால் முதல்ல வந்து சாமியெலாம் கும்பிட்டுட்டு இப்போ அங்கே இருக்கிற பிரசாதத்தை மட்டும் வாங்கிட்டு வந்துடுவோம். அதே மாதிரி பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு மினி விலாகில் பார்க்கலாம். Tata, bye bye.